நன்றி மறப்பது நன்றன்று அன்றேல் அது இல்லாத ஒரு சிறப்பு இருந்தாலும் போதும் என்று தமிழர்கள் நன்றி உணர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே உதவியவர்கள், உதவ எண்ணியவர்கள், பக்கத்திலே இருந்து தோள் கொடுத்தவர்கள், அவர்களுக்கெல்லாம் நன்றி பாராட்ட வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை என்பதனால் இதே அரங்கத்தில் எத்தனை நிகழ்ச்சிகள், அதுவும் சிறுபான்மை பிரிவு செயலாளராக இருந்து கொண்டே ஒவ்வொரு ஆண்டும் அந்த இப்தார் நிகழ்ச்சியிலே ஒரு 2000 பேர் கலந்து கொள்கிற விதத்தில் 20 நாட்கள் திட்டமிட்டு வேலை செய்து அந்த உணவு தயாரிப்பதையும் பக்கத்திலே இருந்து பார்த்து, சில இப்தார்கள்ல பேரிச்சம்பழம் ஒரு கேக்கோட முடிஞ்சு போயிடும். நம்ம இப்தார்ல தான் ஒரு அருமையான பிரியாணியும் அதோட சேர்ந்து வருது. இப்பதான கைதட்டுறீங்க. அப்படி ஒவ்வொரு ஆண்டும் நம்மை மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்திய அன்பில், பாசத்தில், நட்பை பாராட்டுவதில் மறக்க முடியாத மாமா முராத் புகாரி அவர்கள் மறைந்ததை எண்ணி நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எந்த ராத்திரியிலே போன் செய்து சிராஜ் மஹால் ஒரு நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று கேட்டால் உடனே அதை ஏற்பாடு செய்துவிட்டு ஒரு முன்கூட்டி வேறு யாராவது அதை அதற்கான இடத்தை பெறுவதற்கு பணம் கட்டியிருந்தால் அவர்களே போய் பார்த்து அதை மாற்றி அமைக்கக்கூடிய அந்த உள்ளம் கொண்டவர் முராத் புகாரி. இந்த ஆண்டு அவர் இல்லாமல் ஒரு வெறுமை மனதிலே நிழலாடுகிறது. அந்த வெள்ளை சட்டையும் வெள்ளை பேண்டும் சமயத்திலே போட்டுக்கொண்டு அவருடைய பர்சனாலிட்டிக்கு இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டே இருப்பார். முராத் புகாரி இருந்தால் ஒரு 1000 முஸ்லிம்கள் அந்த இடத்திலே இருப்பதை போன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய முராத் புகாரி அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்தினருக்கு நன்றி தெரிவிக்கின்ற அதே வேளையில் இஸ்லாமிய மக்கள் மாலை வைக்க மாட்டார்கள். மறைந்ததற்கு பிறகு அந்த பூத உடலுக்கு மாலை வைக்க மாட்டார்கள். நீங்கள் அப்படியே அமர்ந்திருங்கள். மேடையிலே இருப்பவர்கள் அனைவரும் முராத் புகாரிக்காக நினைவஞ்சலி செலுத்துகின்ற விதத்திலே ஒரு நிமிடம் எழுந்து நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க எந்திரிச்சு நின்றாலே நான் ஆட்சேபனை இல்லை. நன்றி. ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகிய ரமலான் நோன்பு நோற்றல், அதை போல மக்கமா நகருக்கு இங்கிருந்து சென்று அங்கே தொழுகை நடத்துவதோடு அங்கே நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் கலந்து கொள்கின்ற ஹஜ் யாத்திரை. 5 கடமைகளிலே இரண்டும் மிக முக்கியமானவை. ஜக்காத், அள்ளி கொடுப்பது. நம்மிடத்திலே சக்தி இல்லாவிட்டாலும் கடன் வாங்கியாவது மற்றவர்களுக்கு உதவி செய்வது, இதுதான் இஸ்லாமிய மக்களுடைய உணர்வு என்பது. விருந்தோம்பலும் அன்பு காட்டலும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கே உரியது. வீட்டிற்கு வருகிறவர்கள் அதற்கு முன்பு அதிகமான பரிச்சயம் இல்லை என்றாலும் கூட ஒரு அருமையான உணவை தயாரித்து அவர்களை சாப்பிட வைத்து சந்தோஷப்படுவதுதான் இஸ்லாமியர்களுடைய ஒரு கடமையாகவே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். சரி, வசதி இல்லாதவர்கள் எப்படி இப்தார் கொடுப்பார்கள் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வஸல்லம் அவர்கள் அப்படி இருந்தால் தண்ணீர் குடித்தால் கூட, வெறும் தண்ணீரை குடித்தால் கூட, பணம் இல்லாதவர்கள் வசதி இல்லாதவர்கள் வெறும் தண்ணீரை கொடுத்தால் கூட அது இப்தார் நோன்புக்கு கொடுத்ததாகத்தான் அர்த்தம் என்று நபிகள் அவர்கள் சொன்னார்கள். அப்படி உலகம் பூராவிலும் இந்த இப்தாரை, இந்த ரமலான் பெருநாள் வருவதையொட்டி நடத்தக்கூடிய இந்த 30 நாட்கள் இப்தாரில் பகல் பொழுதிலே உணவருந்த மாட்டார்கள். சிலர் மிக கடுமையாக இந்த இப்தாரை பின்பற்றுகிறவர்கள் தண்ணீரும் அருந்த மாட்டார்கள். அதைவிட சிறப்பு இன்னும் சிலர் வாயிலே ஊறுகின்ற உமிழ்நீரை கூட விழுங்க மாட்டார்கள். அப்படி ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு சமுதாயம்.
பேராபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது. நான் அரசியல் பேசியதே கிடையாது. இந்த இடத்திலே இருந்து கொண்டு எந்த காலத்திலும் எவ்வளவோ சோதனைகள் எனக்கு வந்த போதும் அரசியல் கருத்துக்களையோ ஏதாவது ஒரு கட்சியை பற்றியோ நான் பேசியது கிடையாது. அது பேசுகிற இடமும் அல்ல. ஆனால் இன்றைக்கு சுருக்கு கயிறு கழுத்தை நெருக்கிக் கொண்டிருக்கிறது இஸ்லாமிய சமுதாயத்திற்கு. மரண வாழம் தலை மீது தொங்கிக் கொண்டிருக்கின்றது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பக்கத்து நாடுகளிலே இருந்து வருகின்ற அகதிகளாக வருகின்றவர்களுக்கெல்லாம் இங்கே வாழ வழி கொடுத்து அவர்களுக்கு குடியுரிமையும் கொடுக்கக்கூடிய அவ்வளவு பெரிய மரம் போல காட்டிக்கொண்டு அதிலே பாகிஸ்தான் கிடையாது, மற்ற பக்கத்து நாடுகள் எல்லாம் இருந்தாலும் கூட அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு புறக்கணிப்பாகவே செய்து வந்து இஸ்லாமியர்கள் வாக்குரிமை கிடையாது உங்களுக்கு. அவர்கள் நினைக்கின்ற இந்த சட்டத்தை நிறைவேற்றி வருகிற பொழுது அவர்கள் விரும்புகின்ற விதத்திலே பரிபூரண மெஜாரிட்டி, புரூட்டல் மெஜாரிட்டி அவர்களுக்கு கிடைக்குமானால் அவர்கள் அதை நிறைவேற்றுவார்கள். வெளிநாடுகளில் இருந்து வருகிறவர்களில் முஸ்லிம்களுக்கு இங்கே இடம் கிடையாது, ஓட்டுரிமை கிடையாது. டெல்லி தலைநகரம் மாற்றப்பட்டு வாரணாசிக்கு தலைநகரம் கொண்டு போகப்படும். இதுதான் 32 பக்க மேனிபெஸ்டோ. அவர்கள் சமீபத்திலே இந்துத்துவ சக்திகளெல்லாம் சேர்ந்து நிறைவேற்றிய சட்டத்தில் இதை குறிப்பிடுகிறார்கள். ஆகவே நமக்கு பெரும் ஆபத்து வருகிறது. எல்லோரும் இணைந்திருப்போம். மத வித்தியாசம் கிடையாது, ஜாதி வித்தியாசம் கிடையாது. அதைத்தான் இந்த இப்தார் நிகழ்ச்சியிலே ஏன் கலந்து கொள்கிறார்கள் கிறிஸ்தவ பெருமக்களும் இந்துக்களும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு நேச உணர்ச்சி, பாச உணர்ச்சி, எல்லா மக்களையும் கவருகின்ற உணர்ச்சி, அதிலே அரசியல் கிடையாது. மனிதனை மனிதனாக மதிக்கின்ற விதத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல மனிதனை மனிதன் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனுக்கு தாகத்தால் தவிப்பவனுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், பசியால் துடிப்பவனுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற வகையிலே நபிகள் நாயகம் அவர்கள் கருத்துக்களை சொன்னார்கள். ஐரா குகையிலே அவருக்கு இடத்திலே அங்கே ஜிப்ரீல் வந்து இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் அவர் மீது இறக்கி வைக்கப்பட்டு அது இன்றைக்கு உலகம் பூராவிலும் இஸ்லாமினுடைய ஒரு புனித புத்தகமாக, இஸ்லாமியர்கள் வழிபடுகிற புத்தகமாக இந்த திருக்குரான் விளங்குகிறது. அதில் எல்லா கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன, அரசியல் கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே நம்முடைய நாட்டில் இப்பொழுது தேர்தல் வந்திருக்கிறது. இப்பொழுது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரிய மனிதர் ஒருத்தருக்கு மீண்டும் பிரதமர் பதவி கிடைத்தால், மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பேராபத்து சிறுபான்மை மக்களுக்கு இருக்கிறது என்பதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி விட்டார்கள், பாஸ் பண்ணிட்டாங்க பார்லிமெண்ட்ல. ஓட்டுரிமை கிடையாது. புதிதாக வர்ற குடியேறிய முஸ்லிம்களுக்கு மட்டும் ஓட்டுரிமை கிடையாது. இப்படிப்பட்ட ஆபத்துகளில் இருந்தெல்லாம் நாம் தப்பிக்க வேண்டுமானால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஜாதி, மதம், கட்சி என்ற வேறுபாடின்றி ஒருவரை ஒருவர் மனிதாபிமானத்தோடு அரவணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இப்தார் நிகழ்ச்சியின் போது நான் சொல்லுகிற கருத்து, இந்தியாவிலே எதிர்காலம் விபரீதமாகிவிடக்கூடாது, பாழ்படுத்திவிடக்கூடாது. பிரதமரின் பேச்சை நான் கேட்டேன், தொலைக்காட்சி வழியாக கேட்டேன். எவ்வளவு பொய் சொல்லுகிறார்! உலகத்திலே அதிக பொய் சொன்னவன் கோயபல்ஸ் என்றுதான் நான் படித்திருக்கிறேன். ஹிட்லருக்கு வலதுகையாக இருந்தவன். நம்ம பிரதமர் சொல்ற பொய்க்கு கணக்கே கிடையாது. நேற்று முந்தா நாள் கூட சொல்றாரு, பொய்யா சொல்லிவிடுறாரு. நான் இதற்கு முன்னாடி இங்க வந்து இந்தியாவிலே வந்து இதெல்லாம் செஞ்சேன் அதெல்லாம் செஞ்சேன் என்று சொல்லி பொய் சொல்லுகிறார். மற்றபடி எதிர்கட்சிகளை ஒடுக்கிவிட வேண்டும், நசுக்கிவிட வேண்டும் நினைக்கிறார் அவர். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிற போது ஒரு முஸ்லீம் ஒரு இந்து கொல்லப்பட்டதற்காக அதை நினைக்கும் பொழுதே எனக்கு கண்ணீர் வந்து விட்டது, அந்த கண்ணீரோடு தான் நான் பேசுகிறேன் என்று நரேந்திர மோடி சொல்கிறார். நான் பிரைம் மினிஸ்டரை கேட்க விரும்புகிறேன், வாய்ப்பு வந்தால் நேருக்கு நேராகவே கேட்பேன். எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள் அது உங்களுக்கு ஞாபகம் வரவில்லையா? எத்தனை முஸ்லிம்கள் மகாராஷ்டிராவிலே, இங்கே கர்நாடகாவிலே கொல்லப்பட்டார்கள்? தாத்ரியிலே ஒரு முஸ்லீம் 104 டிகிரி காய்ச்சல் இருந்தவரை வீட்டிலே மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்று பொய் சொல்லி அவரை வெளியே ரோட்டிலே இழுத்து கொண்டு வந்து போட்டு அடித்தே கொன்றார்களே, அப்பொழுது உங்களுக்கு கண்ணீர் வரவில்லையா?
இப்பொழுது ஒரு இந்து கொல்லப்பட்டதற்காக கண்ணீர் விடுகிறீர்களா? நான் அந்த இந்துவுக்காகவும் கண்ணீர் விடுகிறேன், என் சகோதரன் முஸ்லீமுக்காகவும் கண்ணீர் விடுகிறேன் என்றால் எல்லோருக்கும் பொதுவானவர் என்று அர்த்தம். ஆனால் அவர் தன் மனதிலே இருக்கக்கூடிய விஷத்தை எல்லாம் வெளியே கொட்டுகிற விதத்திலே பேசியிருக்கிறார். இனி மீண்டும் ஒரு முறை அந்த பதவிக்கு வந்தால் இதை விட கொடுமைகள் நடக்கும். இப்பொழுது காஷ்மீரை தீர்த்து கட்டி விட்டார்கள். ஜம்மு காஷ்மீரை 3 துண்டுகளாக்கி விட்டார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட் ஒரு மாநிலத்திலே நிறைவேற்றப்பட்டு விட்டது. இனி அடுத்து இந்தியா பூராவுக்கும் சிவில் கோட் யூனிஃபார்ம் கொண்டு வரப்பட்டால் இஸ்லாமியர்கள் 1000 ஆண்டுகளாக பின்பற்றி வந்த அந்த முறைகள் என்னாவது, அந்த மரபுகள் என்னாவது, அந்த சட்டங்கள் என்னாவது? அதையெல்லாம் இஸ்லாமியர்கள் விட்டுவிட வேண்டுமா? பேராபத்து இருக்கிறது இல்லை. நான் சொன்னேன், அரசியலே நான் எப்பயும் பேசுனதில்லை இங்க. இப்பொழுது நம்மை தலை மீது வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது இந்த பேராபத்து என்கின்ற மரண கழுகு. அதிலே இருந்து நாம் மீள வேண்டுமெனில் நாம் ஒற்றுமையாக இருந்ததை போராட வேண்டும். அப்படிப்பட்ட ஒற்றுமை உணர்ச்சிக்கு அது மட்டுமல்ல, பணம் இருந்தால் போதும் தேர்தலிலே ஜெயித்து விடலாம் என்ற நிலையை நீங்கள் மாற்ற வேண்டும். நாட்டிலே உள்ள மக்கள் மாற்ற வேண்டும். இஸ்லாமிய மக்கள் அதை மாற்ற வேண்டும். மாற்றுவீர்கள். உங்கள் அனைவரையும் ஒரு சேர இந்த இடத்திலே பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் வருகின்ற ஆபத்துக்களை எண்ணி கவலைப்படுகிறேன். அந்த ஆபத்துக்களை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் உண்டு என்ற விதத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு வருகிற ஆபத்துக்களை தடுத்து நிறுத்துவதற்கும் நாங்கள் உறுதி எடுத்துக் கொள்கிறோம், உறுதி எடுத்துக் கொள்கிறோம், உறுதி எடுத்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.